ஸோ பல வருஷங்களாகவே ஒரு மோஸ்ட் பவர்ஃபுல் ஆக்ஷன் ஸ்டாராக வந்து நம்ம சரத் சாரை வந்து பார்த்துருக்கோம் எத்தனை பேர் வேணாலும் அடிக்கலாம் எத்தனை வீடை வேணாலும் அடித்து உடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து சார் கிரியேட் பண்ணியிருக்காங்க பட் வாசுதேவனா ஒரு வீடு கட்டுறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணுமா அப்படின்னு சொல்லி அந்த கேரக்டராகவே வந்து மாறிட்டாங்க ஐ திங்க் ஷரத் சாரோட பெர்ஃபார்மென்ஸில் வந்து எல்லாருமே தன்னுடைய அப்பாவை வந்து பார்த்தாங்க உணர்ந்தாங்க அண்ட் எவ்ரிபடி டிசர்வ்ஸ் அ ஃபாதர் லைக்யூ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருந்தது சரத் சார் சில வார்த்தைகள் பேச அழைக்கிறேன் நாங்கள் சொன்ன மாதிரி அடிதடி மன்னன் கிடையாது நான் நன்றி மறப்பது நன்ற அப்படிங்கிற குரல் இருக்குது அதான் இன்றைக்கி இந்த தேங்க்யூன்னு சொல்கிறது பிஃபோர் அட்ரஸ் எவ்ரிபடி ஹியர் ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு உங்களுக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும் அதுக்கு தான் இந்த நன்றி அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளர் இயக்குனர் நாங்கள்லாம் சொல்கிறதுக்கு வந்திருக்கோன்னா அதுக்காரன் முதல்ல படம் பார்த்தது நீங்கள் தான் ஒரு படத்தை வந்து மீடியாவில் பிகாஸ் யூர் ஆல் ஃபிலிம் கிரிட்டிக்ஸ் நீங்கள் படம் பார்த்த பிறகு உங்களோட வியூஸ் வந்து டிச்சமாக வெளியே போகும் அப்போ ஒரு கான்ஃபிடன்ஸோட எஸ் நான் வந்து எடுத்துக்கொண்ட முயற்சி எங்கள் மனதளவிலே சிறந்த முயற்சி என்ற நம்பிக்கையுடன் படத்தை போட்டு முதல்ல போட்டு காமிச்சதுக்கு அருண்மிஷ்ராவுக்கு நான் வந்து வாழ்த்து சொல்லணும் ஏன்னா அதோடய ஒப்பீனியன் எப்படி வேணால் வரலாம் இப்போ யூ கார்டு ரைட் டு கிரிட்டிசைஸ் ஃபிலிம் ஆர் யுன் ரைட் கூட்ட போட்ட ஃபிலிம் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்கள் பாசிட்டிவ் அந்த நோட் யுனானிமஸாக சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட யுனானிமஸாக பார்க்கும்போது நல்ல படம் அப்படின்னு அது அக்மான் புத்தரை குத்தினது நீங்கள் தான் உங்களுக்கு பெரிய வணக்கம் தேங்க்யூ ஸோ மச் அதுதான் இந்த விழா ஏன்னா அந்த டாக் அங்கேருந்து ஆரம்பிச்சு அந்த ஃபிலிம் கிரிட்டிக்ஸ் அப்ரிஷியேட்டிங் ஃபிலம் நம்பர் த்ரீ சம்திங் இந்த ஃபிலிம்னு நினச்சது தான் அங்கே பெரிய ப்ளஸ் அதனால் தான் அருண் விஷா வந்து இன்றைக்கி எப்படியாச்சும் அவங்க நன்றி சொல்லி அவனுக்கு வந்திருக்கிறது உங்களுடைய பாராட்டுறதுக்கு ஒரு விஷயம் அண்டு என்னை பொறுத்த வரைக்கும் என் பையன் பிரபுவை ஃபுல்லாக பேசிட்டார் பிரபு நிறைய ஃபுல்லாக அந்த கதையை பற்றி என்ன நடந்தது எல்லாமே சொல்லிட்டார் ஆ சொல்கிறது தான் நல்லதுன்னு சொன்னேன் ஏன்னா அதுக்காக நீங்கள் சல்மான் காக்கு மாதிரி கண்ணாடி வந்து பின்னாடி சொல்லிட்டுலாம் வரக்கூடாது அதுக்கு ஒரு சாரி சொல்லி முன்னாடி எடுங்க கண்ணாடியை எல்லாத்தையும் நோட்டீஸ் பண்ணிட்டுருங்க பிரபு அதை எப்படி ஆரம்பிக்கணும் தெரில டி கே ரெண்டு கேமராமேன் எக்ஸலன்ட் கேமரா ஒர்க் அங்கேருந்து ஆரம்பிக்கணும் ஏன்னா நான் ஸ்ரீகணேஷன் சொல்லிகிட்டே இருப்பேன் சில பேர் கேட்பாங்க நிறைய கேமரா மூமெண்ட் இல்லை ரொம்ப நிறையா என்ன ஒரு க்ளோரிஃபைடு கேமரா மூமெண்ட்ஸ் க்ளோரிஃபைட் ஷாட்டு பெரிய ட்ராலி க்ரெயின் ட்ரோன்ஸ் இந்த மாதிரிலாம் வச்சு எடுத்த மாதிரி தெரியலேன்னு சொன்னாங்க பட் த ஸ்டோரி இஸ் இன் தட் ஸ்மால் ரெண்டட் ஹவுஸ் அது எப்படி காமிக்கணும்ன்ற இயக்குனர் எப்படி சொல்லியிருக்காரோ அதை வந்து பேலன்ஸ் பண்ணி ரெண்டு பேரும் எடுத்திருக்கீங்க ஏன்னா ஒரு வீட்டுக்குள்ளே என்ன நடக்கும் அந்த ஸ்பேஸுக்குள்ளே எப்படி படம் எடுத்திருக்காங்கன்னா அந்த ஸ்பேஸ் இதுதான் இந்த ஸ்பேஸுக்குள்ளே நடக்கிற கதை எடுத்திருக்காங்கன்றது அங்கேருந்தே கேமராவுக்கு வந்து இட்ஸ் ஸ்டார்டட் டீக்கிங்க அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி ஸ்டோரி எடுக்கிறதுக்கு வந்து நிறையா தைரியம் வேணும் ஏன்னா தேவையானி வந்து சொல்லிட்டாங்க இந்த மாதிரி லாட் ஆஃப் ஆக்ஷன் மூவிஸாக தேர் வயலன்ஸ் இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி குடும்பமாக கதை எடுக்கிறதுக்கு தைரியம் வேணும்னு சொன்னாங்க பார்ட்லி ட்ரூ இயர்ஸ் என்டர்டெயின்மெண்ட் ஆல்சோ டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் என்டர்டெயின்மெண்ட் அதனால் அருண் விஷ்ணா வந்து அந்த கதையை வந்து செலக்ட் பண்ணி இதை பண்ணணுன்ற ஒரு ஆர்வம் வந்து திஸ் ஒன்லி அ ஃபேமிலி ஸ்டோரி நினைக்கிற மாதிரி நாலு சாங்கு நாலு ஃபைட்டு இந்த மாதிரிலாம் வைக்கணுன்ற ஒரு ஆர்வம் இல்லாமல் இந்த ஒரு ஸ்டோரியை அவர் நினச்ச மாதிரி ஸ்ரீகணேஷ் என்ன நினச்சிருக்காரோ அதை செய்யணும்னு எடுத்த மன அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் ஆனால் நீங்கள் பாராட்ட மலை குவித்த பிறகு நாங்கள் வந்து எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்தோம் இப்போ அட்லீஸ்ட் தென்னெல்லை மதுரை டூ திருப்பூர் கோயம்புத்தூர் எல்லாம் பார்க்கும்போது இந்த ஆடியன்ஸை போய் பார்க்கும்போது அது ரிலேட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு எப்படி நீங்கள் ரிலேட் பண்ணி என்னுடைய வந்து அன்பு சகோதரர் பழனிக்குமார் முத முதல் எனக்கு ஃபோன் பண்ண அவர் தான் அவங்க எல்லாருமே ஃபோன் பண்ணி இந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்கிறேன் நார்மலி நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக முடிகிற வரைக்கும் பயந்துகிட்டே இருப்பேன் நான் ரைட் ஃப்ரம் மை ஃபார்ட்டி இயர்ஸ் ஆஃப் மை கேரியர் ஏன்னா அவங்க படம் பார்த்துட்டு என்ன நினைக்கிறாங்கன்னு போது நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவேன் இந்த படம் பார்த்தவொன்னே அவங்க சொல்லும்போதே ஒரு புத்துணர்ச்சி அதுக்கப்புறம் ஆடியன்ஸ் எப்படி ரிசீவ் பண்ணுறாங்க நம்ம கையில் கிடையாது குட் ப்ராடக்ட் தன் ஹவு அப்ரிஷியேட் தேர் தேவைப்படுறது அவங்க என்னவொன்னா அவங்க யூஸ் இருக்கலாம் அந்த விதத்தில் இந்த கதையை வந்து ஸ்ரீ சொல்லும்போது எனக்கு இது ரிலேட் ஆகாமண்ட்ட கேள்வி நான் தொடர்ந்து கேட்டுட்டே இருந்தேன் ரிலேட் ஆகிடுச்சு அந்த படம் வந்து எக்செப்ட் ஆகும்னு சொன்னேன் அந்த விதத்தில் ஸ்ரீகணேஷ் கன்விக்ஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அவர் ஒரு ஸ்வீட் ஹார்ட் டிக்டேட்டரில் எல்லி குவான்னு சொல்லிட்டேன் ஏன்னா அவர் சொல்கிறத வந்து செய்யணும் அவ்வளோதான் அது யாராக இருந்தால் அவருக்குன்னு நான் பார்த்தேன் ஒருவேளை சிவாஜி சார்லாம் இப்போ இருந்தேன்னா அதே தான் சொல்லியிருப்பார் இப்போ நான் அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்ட் பர்சன் அண்ட் டிசிப்ளினேரியன் டு த கோ அண்ட் அந்த புக்கை விட மாட்டேன் இப்படியே பிடிச்சிக்கலாம் அப்படி தான் வச்சுருக்கேன்னு தெரில ஸ்கிரிப்ட் யாரும் திருடிட்டு போயிடுவாங்கன்னு சரத்து தெரியல அப்படியே வச்சுக்கிட்டே இருப்பார் அவருக்கு உருவமும் அப்படி அப்படியே இருக்கார் அவர் மனோபலா மாதிரி அந்த மாதிரி அது ரொம்ப க்ளோஸ்ட் டு ஹார்ட் அந்த ஸ்கிரிப்டை வச்சு என்கிட்ட வந்து கதை சொன்ன பிறகு ஐ லைட் ஏன்னா ஓய் ஐ இது போல் படங்கள் சொல்லணும்னு அவர் நினைக்கிறதே வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் அதில் வந்து ஸ்ரீயர்ஸ் டெஃப்ரெண்ட்லி சக்சீடு அவர் மொத மொதல் பார்க்கும்போது குருதி ஆட்டம் ஷூட்டிங் வந்து மதுரையில் நடந்துகிட்டு இருந்தது அங்கே ராதிகா வாஸ் ஒர்க்கிங் த டைரக்டர் எங்கேன்னு பார்த்துட்டே அந்த யாராச்சும் சத்தம் போட்டு பேசிகிட்ருக்கானு தேடி பார்த்தேன் எங்கேயே கிடையாது அப்புறம் தான் மாடிட்டருக்கிட்ட அவர் தொட்டியே சுருக்கி இப்படி உட்காந்துட்டு இருந்தார் கூப்பிட்டாங்க அவர் தான் டேரக்டர் அப்புறம் பார்த்தா ஓடி வந்தார் அதே மாதிரி தான் அவர் சத்தமே போட்டு பேச மாட்டார் சத்தம் போட்டு பேச மாட்டார் சத்தம் போட்டார்னா யாராலையும் பேச முடியாது அந்த அளவுக்கு இருந்தார் ஸோ திஸ் இஸ் அவர் ஃபேமிலி அதனால் ஜாலியாக இருந்து போனாங்க அப்புறம் ஆஃப்கோர்ஸ் இங்கே இருக்கார் என் அன்பு சகோதரர் அமிர்த மியூசிக் எக்ஸ்டென் அவர் வந்து இது வந்து லைஃப் இந்த படத்தில் வந்து ஒரு லைஃப் அப்படின்னா நடித்ததுக்கு வந்து லைஃப்னா மியூசிக் ஸ்கோர் தான் நான் கட்டி இந்த வாட்ச் அவர் பிடிச்சுன்னு சொன்னார் அந்த வாட்ச் அவரை கொடுத்துறேன் லவ் ஐஃப் ஏன்னா அவர் சொன்னார் இந்த கேட்ட வாட்ச் எனக்கு ரொம்ப பிடிச்சுன்னாரு அப்புறம் அவங்க அப்பாவுக்கு யாரோ கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னார் ஸோ ஓகே யூ ஷூட் யூ டிசர்வ் டு ஹாவ் தட் வாட்ச் அண்ட் இஸ் மியூசிக் ஸ்கோர் வந்து உண்மையிலே அந்த காட்சிக்கு என்ன வரணும் அப்படின்றத ரொம்ப கிளாரிட்டி கடைசியில் வந்து அந்த காரில் வந்தீங்களா படம் பார்த்துட்டான்னு சொல்கிறேன் டிட்டி என் அன்பு மகன் பிரபு ஸ்பாய்லர் அப்படின்றார் ஏதாச்சும் உணர்ச்சி ஒருத்தர் பேசிடுவேன் தியேட்டர்லாம் போகும்போது இப்போ அது மாதிரி லாஸ்ட் ஷார்ட் வந்து இறங்கினோட காரில் வந்து ஜயண்டிக் பில்டிங் பார்த்த உடனே சைலண்ட் ஆகிடுச்சு ஒன்லி வின் சாங் இன் ஹவர்ஸ் கோட் இஸ்ரக்டர் டு ஸ்டார்ட் பிளே ஆனால் உண்மையிலே அந்த மாதிரி இது ஒரு லைஃப் படத்துக்கு பெரிய லைஃப் கொடுத்துக்கன்னா டெஃபனெட்லி கோஸ்ட் அண்ட் ஆல் தரி ஹவ் கிரேட் இனிங்ஸ் டு பிளே லைக் சுப் பன் கெல் இப்போ பார்த்தா நீங்கள் தோனி ராகுலோட பெரிய விளையாட மாதிரி இருக்க சுப் பன் கெல் பேர் ஸோ அது ஒன்று தென் அஃப்கோர்ஸ் அருண் விஷா சொல்லிட்டேன் உங்கள் சொல்லிட்டேன் தன் ஐ ஷுட் கம் டு தேவியானி தேவியானி ரொம்ப ஸ்வீட்டாக இவ்வளோ தூரம் பேசி நான் பார்த்ததே கிடையாது இட்ஸ் ஆல்வேஸ் வெரி குவாய்ட் இப்போ வந்து டேரக்டர் நானும் பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன் நான் எப்படியும் அடுத்த படம் வந்து அருண் விஷா ஒன் ஆஃப் த ஃபிலிம் தட் இஸ் மேக்கிங் நிறைய படம் பண்ணுறாரு தேவியானி நடிப்பில் நானும் சித்தார்த்தும் ஆல்ரெடி காய்ச்சல் கொடுத்துட்டோம் அது வந்து அவங்க டைரெக்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் முப்பதில் தெரிவிச்சிட்டோம் ஸோ இட் டிபெண்ட்ஸ் ஆன் வென் அருண் இஸ்வன் டு ப்ரொடியூஸ் அண்ட் பென் தேவையான இஸ் கேன் டு டேரக்ட் நான் ஆல்ரெடி நான் நடிக்க தயார் அப்புறம் அருண் விஷா அவர் படத்தில் நடிக்கிறான்னு சொல்லியிருக்கேன் அது அதுவும் உண்மை ஏன்னா அப்படி தான் பார்த்தீங்கன்னா சிரித்த முகத்தோடு இருக்கனால இதுக்காக லவ்லி சான் அவர் நடிக்கலாம் அவரும் நடிக்கலாம் நீங்கள் ஏக்கணக்கெல்லாம் நடிக்கிறாங்க நீ நடித்தா என்ன நல்லா நல்லாயிருக்கு அவர் அதனால் எங்கள் படத்துக்கு அடுத்த படத்துக்கு எங்களுக்கு சான்ஸ் கொடுக்க விட்டாதீங்க ரெண்டு படம் எடுத்து பாருங்க நடிங்க அப்புறம் சித்தார்த் நான் அப்படி லைனில் வந்துடுறேன் சித்தார்த் இஸ் வெரி ஸ்வீட் இன்டெலிஜெண்ட் வாண்டர்ஃபுல் கை பட் என்ன பற்றி ஃபஸ்ட்டு எனக்கு ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக பேசுவார் இப்போ அவ்வளோ அறிவு நம்ம கிடையாது என்ன பண்ணலாம் சரி மேட்ச் பண்ணுற ஏதாச்சும் பேசணும் சரி புத்தகத்தெலாம் படிக்கணுமா என்னெல்லாம் ரெஃபர் பண்ணோம் என்சைக்லோபீடியா போயிட்டு எல்லாம் கற்றுக்கணுமா கேப்லரி தெரிஞ்சுக்கணுமா இந்த அளவுலாம் திங்க் பண்ணிட்டு போனால் நாங்கள் அப்படிலாம் ஒன்றும் இல்லை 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 அவருக்கு இருக்குது உடனே ஏதாச்சும் பேச தப்பாக வர மாதிரி இருக்குது சாரீடா பிரபு இட்ஸ் நான் சொன்னது அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி ரொம்ப அந்த நாங்கள் பண்ணல நாங்கள் நார்மலாக ஒரு த்ரீ பிஎஸ்கே குடும்ப மாதிரி தான் இருந்தது இங்கே இருக்கிற வாம்தாலே தெரியும் வை அட்லீஸ்ட் எஃபர்ட் கல்மினேட்டட் டு அ குட் ஃபிலிம்னு ஏன்னா நினைக்கிறான் தைரியமாக சொல்லலாம் ஏன்னா தி காம்ராட்ரி தட் ஆல் என்ஜாய்ட் அதுவும் அண்ட் டைரக்டர் மெட்டீரியல் ஈவன் சித்தாரம் கொடுத்த பிறகு அண்ட் ரெண்டு பேருக்குள்ளே பேசிக்குவோம் கணேஷ்கிட்ட போய் எதுவும் சொல்லணும்னா நான் சித்தார்த்து தான் போய் சொல்லுவேன் சிதார்த்து கணேஷ்கிட்ட போய் சொன்னால் என்ன சொல்லுவார் நீங்கள் சொல்லுங்க பா யோர்ட் த ரைட் டு அண்ட் சைட்டுன்னு வர்றாரு அவர் தெரியும் அங்கே போய் சொன்னால் நடக்காருன்னு தெரியும் யுவர்டு ரைட் டு சைட்டு நானும் போய் சொல்லுவேன் நை டேக் ஒன்லி ஃபைவ் மினிட்ஸ் ஓகே கணேஷ் இது மாதிரி இந்த டைலாக்ல இந்த மாதிரி சொல்லிக்கிட்டோமா சரி சார் நல்லாயிருக்கு சார் சொல்லிருங்க சார் ஆமாம் அந்த லைனை வந்து நான் மெமரைஸ் பண்ணிட்டு இது எப்படி நடிக்கலாம்னு போய் நிற்பேன் கேமரா செட் பண்ணுற டிகே பாருங்கும் போது திடீர்னு ஓடி ஒரு ஒன் செகண்ட் என்ன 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 சரி சார் நான் எழுதிங்கதே படித்து சொல்லிடுங்க சார் அதான் நான் ஸ்வீட் ஆர்டர் டிக்டேட்டர்ன்னு சொன்னேன் ஒன்று முதலே சொல்லியிருக்கணும் நான் ஒரு பக்கம் இந்த மாதிரி வித்தியாசமாக பேசுகிறான்னு சொல்லி எழுதிடா இல்லை சார் நல்லாயிருக்கும் பிரமாதம் பிரமாதம்னு சொல்லிட்டு நான் சொன்னது மட்டும் செய்யட்டார் ஸோ அந்த கண்டெக்ஷன் அந்த மாதிரி இந்த சித்து முதலே சொல்லியிருக்காங்களா சித்து அப்படின்னு சொல்லுவேன் நீ சொல்லியிருந்தால் அவர் எக்ஸப்ட் பண்ண மாட்டார் சொல்கிறத செய்யலான்னு சொல்லியிருக்கேன் அதுக்கு தான் சொல்கிறேன் நீங்களே போய் சொல்லியிருக்கேன்னு சொல்லிடுவாரு இந்த மாதிரி நல்ல மனசுல சித்தார்த்திகன் ஸோ எவ்ரி அந்த ட்ரான்ஸ்ஃபார்மேஷன் சித்தார்த்தி என்னை பற்றி சொன்னார் இந்த ட்ரான்ஸ்ஃபார்மேஷன் இந்த மெனக்கடல் எல்லாம் கேட்ஸ் ஆர்டிஸ்ட் நான் போ நெக்ஸ்ட் ரைட்டராக ரொம்ப சென்னா தமிழ் தமிழ் மாற்றாடு எழுதிரா ஓகே நெக்ஸ்ட் டைம் டப்பிங் பண்ணிருக்கேன் அதான் பிரேம் பிரமாதம் கன்னட படம் பார்த்த படம் எல்லாமே சரி டான் வெரி வெல் அதாவது ஒரு ரியலிஸ்டத்துக்கு இப்போ பக்கத்துலேயே இருப்பாங்க ரியலிஸ்டத்து பக்கத்துலேயே அந்த அளவுக்கு அந்த என்ன சொல்லப்படுதோ அந்த கதை அதுக்கு ஒன்றி நடிக்கக்கூடிய ஒரு திறமை வாய்ந்த நடிகை அமிஷா சே ரீச் கிரேட் ஹைட்ஸ் அப்புறம் ஆஃப்கோர்ஸ் மீதா எக்ஸ்டார்னரி பர்ஃபார்மர் அது வந்து அவங்களே சொல்லியிருக்காங்க ஒரு சீனில் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணும்போது நாங்கள் அங்கே நிற்கிறோம் அவ்வளோதான் அது ரீடிங் டாப் ஆக்டர் ரீசென்ட்லி வென் தர் இஸ் அ மோனோலாக் டோன்ட் திங் தர் இஸ் நத்திங் எல்ஸ் யூ கேன் ரெஸ்ட் ஓர் யூர் டேக் அப்ரேக் உங்க மோனோலாக்னா பெரிய வசனம் தனியப்பா ஒரே ஒரே ஒருத்தர் ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கும்போது நாலு ஆர்டிஸ்ட் அங்கே இருந்தால் உங்களுக்கு அது பிரேக்குன்னு எடுத்துக்காதீங்க வாட்ச் ரியாக்ட் அண்ட் வாட் அபர் யூ கேன் டூ இன் த அந்த சீன்குள்ளே என்ன பண்ண முடியும்னு யோசிச்சு பாருங்க ஈவ் யோ ரிய ரியாக்ஷன் போது என்னென்னா ஃபர் த மோனோலாக் அப்படின்னு சொன்னப்பாங்க அந்த மாதிரி அவங்க நடிக்கும் போது வி ஜஸ்ட் அந்த இமோஷனுக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க தட் சீன் வாட்ச் பர்ஃபார்ம் பார்த்துருப்பீங்க எல்லாருமே பார்க்காதவங்களுக்கு ஐடோ வாண்ட் பி எஸ் பாயிலர் பிரபு ஸ்பாய்லர் அதனால் அது வந்து ரொம்ப நேச்சுரலாக பண்ணேன் வெரி தி தி ஃப்ரஸ்ட்ரேஷன் தட் ஈ ஹேட் எம்பவர்ட் உமன் மாதிரி ஃபைட்டிங் ஃபார் த ரைட்ஸ் இட் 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 வெரி வெல் ஸோ காஸ்ட் எல்லாருமே அண்ட் ஒன்ஸ் அகேன் யூ ஆல் என்னை பொறுத்த வரைக்கும் என் வாழ்க்கையில் சித்தார்த் வாழ்க்கையில் இருக்க பல ரெண்டு வாழ்க்கையில் உங்களுக்கு தான் கடந்து வந்த பாதையை பார்க்கவும் வெறிபடி ஹேட் அ வெரி வெரி ஸ்மால் பிகினிங் நான் ஏற்கனவே உங்களுக்கு இருக்க எல்லோரும் எனக்கு தெரியும் பிரகாஷ் முடிச்சிட்ருக்கனாரு அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது இல்லை நார்மலாக கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பீங்க சாப்பிட்ட பிறகு உண்டை மயக்கத்தில் சாய்ஞ்சு இருப்பீங்க நீ தியானத்தில் இருக்கீங்க நான் எடுத்துகிட்டு இருந்தேன் அப்போ தான் ஒரு நாள் தெரிஞ்சு நீ தூங்கிட்டுருக்கீங்க அதனால் ஸோ ரியலி வெரி ஹாப்பி அண்ட் ரைட் வந்து பிகினிங் யூ சப்போர்ட்டட் மீ ஆஸ் அ பர்சன் அண்ட் நவு யூ ஹர் சப்போர்ட்டிங் ஆல் அஃப் அஸ் அது எஃபர்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நன்றி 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 உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் மிகையாகாது அந்த அளவுக்கு இந்த படத்தை நீங்கள் கொண்டாடி இருக்கீங்க நீங்கள் ரீச் பண்ணிடுவீங்க முதல்ல இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எஸ் அ குட் ஃபிலிம் டு சி யூ மேக் ய ஒன் டிசிஷன் சொன்னதுக்கு மீண்டும் ஒரு என் சிறந்த ஆழ்த்தி என் வணக்கத்தை தெரிவித்து உழைப்பார்வை உயர்ந்த தத்துவத்தை மீண்டும் உங்களிடம் சொல்லிவிட வருகின்றேன் நன்றி வணக்கம்